பிறர் சார்பு வாழ்க்கை முறை, பிறரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை முறை. நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை முறை என்பது பிறரை சார்ந்து வாழ்கிற பிறர் சார்பு வாழ்க்கை முறை.
சார்பு வாழ்க்கை முறை, பிறரை நம்புவது. நம்முடைய தேவைகளுக்காக நம்ம பிறரை நம்புகிறோம். நமக்கு தேவையான உணவுக்காக விவசாயியை நம்புகிறோம். நமக்கு தேவையான மருத்துவத்துக்காக மருத்துவர்களை நம்புகிறோம். நமக்கு தேவையான ஆடைகளுக்காக நெசவாளிகளை நம்புகிறோம். நமக்கு தேவையான வீட்டை கட்டிக்கொள்வதற்காக இன்ஜினியரு, கொத்தாள், சித்தாள்களை நம்புகிறோம். இப்படி நமக்கு தேவையான அனைத்து தேவைகள், ஏதாவது ஒரு தேவையை பிறருக்கு தேவையான தேவைகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை நாம் தொழிலாக செய்கிறோம். நாமளும் ஒரு தொழில் செய்கிறோம். அந்த தொழில் மூலம் பிறருடைய தேவைகளில் நிறைய இருக்குது. அதில் ஒரு தேவையை ஒரு பூர்த்தி செய்வதையே தொழிலாக செஞ்சிடும். தொழில்னால் என்னென்னா, பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதை ஒரு தொழிலாக நம்ம செய்கிறோம். பிறருடைய தேவைகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை பூர்த்தி செய்வதை நம்முடைய தொழிலாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அதையே தொழிலாக செய்கிறாங்க. பிற தேவைகள் அனைத்தையும் பிறரிடம் வாங்குறாங்க. ஒரு டெய்லர் என்ன பண்ணுறார், தனக்கு தேவையான ஆடையும் தச்சுப்பார், மற்றவங்களுக்கு தேவையான ஆடையும் தச்சு கொடுப்பார். அவருக்கு நிறைய தேவை இருக்கும், உணவு தேவையாக இருக்கும், அப்புறம் நிறைய வீடு கட்டணும், இது எல்லாத்தையும் மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கிப்பார். இது ஒரு ஒப்பந்தம். இதான் பிறர் சார்பு வாழ்க்கை முறையில் மறைந்து கிடக்கிற ஒப்பந்தம். அப்படி இருக்கும்போது பிறரை நம்பக்கூடாது. நம்ம தேவைகளுக்காக நம்ம பிறரை நம்பக்கூடாது. நம்பினா நம்ம ஏமாந்து தான் போவோம். இப்படி பிறரை நம்புவதால் நமக்கு கிடைக்க நம்ம வந்து ரொம்ப ஏமாற்றப்படுவோம். இப்போ ஒரு மருத்துவர்களை நம்ம நம்புகிறோம், அவங்க நம்ம உடம்புல உள்ள நோய்களை குணப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள நம்புகிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மருத்துவர்கள் இப்போ வந்து சர்க்கரை நோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. குணமாயிடக்கூடாது அப்படிங்கிறக்காகவே மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. கட்டுப்பாடாக இருக்கணும், ஆனால் குணமாயிடக்கூடாது அப்படிங்கிறக்காகவே மருந்து கண்டுபிடி. ஏன் வந்து ஒரு சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு இப்போ கொரோனா வந்தது, அதை தடுக்கிறதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சாங்க. உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய நோய், அதாவது வந்துச்சுன்னா செத்தே போயிடுவாங்க. வந்த ஒரு 10 நாளில் செத்து போயிடுவாங்க. கொரோனா வந்துச்சுன்னா 10-15 நாளில் செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு நோயவே ஒரு 6-7 மாதத்தில் ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிச்சி உலகம் முழுக்க அதை நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான மருத்துவர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு, நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கு உங்களால் மருந்து கண்டுபிடிக்க முடியாதா? யாரை நம்ப சொல்கிறீங்க? உங்களால் முடியும், ஆனால் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அந்த மருத்துவ கம்பெனிகள் அதை பண்ண விடாது. ஏன்னா மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் தான் மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இதை வச்சு மிகப்பெரிய வணிகம் இருக்குது, நோய் எல்லாத்தையும் குணமாக்கிட்டாங்க, எல்லா நோயும் குணப்படுத்த முடியும் அவங்களால, ஆனால் பண்ண மாட்டாங்க. பண்ணுனாக்கா அவங்களால மருத்துவ கம்பெனிகள் தொடர்ந்து அவங்க வேலை செய்ய முடியாது. சர்க்கரை நோயை குணப்படுத்தலாம். ஏன் சர்க்கரை நோய்க்கு ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிக்க முடியாதா? கொரோனாவுக்கு ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிச்சிங்க, போலியோவுக்கு ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சிங்க, ஏன் சர்க்கரை நோய்க்கு ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முடியாதா? முடியும். புற்றுநோய்க்கு ஒரு மருந்தை கண்டுபிடிக்க முடியும். ஆஸ்துமாவுக்கு எல்லாத்துக்கும் முடியும். ஏன்னா கோடிக்கணக்கான பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு வேலையை பார்க்குறாங்க. விண்வெளிக்கே போகிறாங்க. அப்படிங்கும்போது நிலாவுக்கே போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விண்வெளிக்கு போகிறாங்க.
எவ்வளோ இலக்கு நோக்கி தாக்குகிற ஏவுகணைகளை தயாரிக்கிறாங்க. ஒரு மருந்து கண்டுபிடிக்க முடியாதா? ஏன் தனி ஒருவராக கண்டுபிடிக்கிறாங்க? உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க ஒன்றா சேர்ந்து ஒரு சக்கரை நோயை குணப்படுத்த உங்களால் முடியாதா? முடியும். ஆனால் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதை வச்சு ஒரு வியாபாரம் இருக்குது, அதை வச்சு கோடிக்கணக்கான பணம் சம்பாதிக்கலாம். நோயாளிகள் தான் நுகர்வோர்கள். அவர்கள் நோய்களை குணப்படுத்தாமல் நோய்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு பணத்தை சம்பாதிக்கணும். அதனால தான் இப்போ இது எதனால் ஏற்பட்டது? அவன் மற்றவங்கள நம்பணும் பார்த்தீங்களா? நம்ம உடம்புல உள்ள நோயை குணப்படுத்துறதுக்காக நம்ம மற்றவங்கள நம்பணும்ல. அந்த பிறர் சார்பு வாழ்க்கை முறை நம்முடைய தேவை. மருத்துவம் என்பது நமது தேவை, அவரவர் தேவை, அவரவர் உடலை பாதுகாப்பது அவரவர் தேவை, அவரவருடைய கடமை. அந்த கடமையை நம்ம மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சோம். அது நமக்கான தேவை. மருத்துவம் என்பது நமக்கான தேவை. அந்த மருத்துவத்தை அப்போது நான் என்னுடைய நோயை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்கள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி மருத்துவர்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சோம் பார்த்தீங்களா? அதனால் அதுக்கு ஏற்பட்ட அடி தான் இந்த மாதிரி நம்ம வாழ்நாளில் நோயும் குணமாகாமல் நோய் கடைசியில் நோயோடையே வாழ்ந்து கடைசியில் செத்து போயிடுறோம். அதனால தான் பிறரை நம்பக்கூடாது. பிறர் சார்பு வாழ்க்கை முறை என்பது துரோகம் நிறைந்த வாழ்க்கை முறை. எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்கள். பல கோடி பேர் அந்த மருத்துவர்களை நம்புகிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்கள வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. பல கோடி பேரை ஏமாற்ற அவங்களால முடியுது. பல கோடி பேரை எவ்வளோ கூட்டாக ஒத்துழைச்சி எப்படி ஏமாத்துற பாருங்க. பல கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்காக இவங்கள வச்சு தான் சம்பாதிக்க முடியும். அப்புறம் இவங்க வந்து வெறும் மருந்தில் மட்டுமே சம்பாதிக்க மாட்டாங்க. உணவுத்துறையோட போய் ஒப்பந்தம் போட்டுப்பாங்க. உணவு வியாபாரிகள் இருக்காங்களா, அவங்ககிட்ட போய் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு உணவுகளில் சர்க்கரை நோய் உருவாகிற மாதிரியான உணவுகளை கலந்துருங்க, இந்த உணவை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துடும் அப்படின்னு போய் உணவுத்துறை அந்த ஆராய்ச்சியாளர், அந்த மருத்துவ ஆராய்ச்சியாளர் மருந்துகள்லாம் தயாரிக்கிறாங்களோ அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, மேலும் மேலும் நிறைய பேரை உற்பத்தி பண்ணணும், இருக்க சர்க்கரை நோயை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஏதாவது உணவுத்துறையோட போய் ஒப்பந்தம் போட்டுப்பாங்க. ஒப்பந்தம் போட்டு நீங்கள் உங்கள் உணவுகளில் இந்த பொருளை கலந்துக்கோங்க, இந்த மருந்தை கொஞ்சம் கலந்துக்கோங்க, இதை கலந்துக்கிட்டாக்கா இதை சாப்பிட்ற இந்த உணவை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக சீக்கிரமாக அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம். அப்போ அவங்க கொஞ்சம் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, மருந்துகளை தயாரிக்கிறவங்க போய் உணவுத்துறை அந்த கம்பெனிகளுக்கு ஒரு தொகையை பணமாக கொடுப்பாங்க. நீங்கள் இதை கலந்தீங்கன்னா உங்கள் உணவில் இது வந்து இருக்கணும், இருந்ததுன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ பணம் தரோம். அப்போ மக்கள் இன்னும் நிறைய பேர் சர்க்கரை நோயாளியாக ஆவாங்க. இப்படி நம்ம பிறரை நம்பணும் பார்த்தீங்களா? நம்முடைய உணவுக்காக மற்றவங்களை நம்பணும், நம்முடைய மருத்துவத்துக்காக மருத்துவர்களை நம்பணும். பிறர் சார்பு வாழ்க்கை முறை தான் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை. அதனால நம்ம ஏமாந்து தான் போனோம், ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம கண் முன்னாலே நம்ம ஏமாற்றப்படுகிறோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியல.
நீங்கள் வந்து விவசாயத்தை நம்புனீங்க, அவங்க என்னென்னவோ பண்ணுறாங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணி பெருசாக ஒவ்வொரு உணவுப் பொருளையும் பெருசாக தயாரிக்கிறாங்க, பெருசாக வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. பெரிய பூசணிக்காய், பெரிய கத்திரிக்காய், பெரிய வெங்காயம். ஆனால் அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. அவங்க ஏதோ பெருசாக ஏதோ நானும் எனக்கும் தெரியுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இருக்கிற நல்ல உணவெல்லாம் அழிச்சிட்டு இவங்க புதிய உணவுகளை கண்டுபிடிக்கிறாங்க. நாட்டு வெங்காயம் அதெல்லாம் அழிச்சுவிட்டு புதுசாக ஒன்று உற்பத்தி பண்ணி நாசமாக்குறானுங்க. பிறரை நம்புறதுனால அவங்க விளையாடுறாங்க, நம்ம வாழ்க்கையோடு அவங்க விளையாடுறாங்க, நம்ம ஆரோக்கியத்தோடு அவங்க விளையாடுறாங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் அவர்களுக்கு ஒரு விளையாட்டாக தெரிகிறது, ஒரு பரிசோதனை பொருள். நம்ம உடல் வந்து அவர்களுடைய பரிசோதனை பொருளாக தெரிகிறது. நம்ம வாழ்க்கை அவர்களது ஆராய்ச்சி கூடமாக மாற்றி போச்சு, மாறியாச்சு. அதனால தான் நம்ம பிறர் சார்பு வாழ்க்கை முறை ஆபத்தானது. பிறரை நம்பக்கூடாது, அவ்வளோ ஈஸியாக கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அதனால் அதனால தான் தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது ஒரு நிர்பந்தம், ஒரு கட்டாயம். பிறரை நம்பாதீங்க, அவங்க ஏமாற்றிடுவாங்க. எல்லா தளத்துலையும் நீங்கள் வீட்டிலேயே வந்து நீங்கள் உணவு சமைக்கிறாங்கன்னா அவங்க சுத்தமாக சமைப்பாங்கன்னு எப்படி நம்புறீங்க? அவங்கள நம்பாதீங்க. அவங்க வீட்டில் யார் சமைக்கலாம்? வேலைக்காரங்களை வச்சு நீங்கள் உணவு சமைச்சிக்கலாம், அல்லது வீட்டில் உள்ள பெண்களை வைத்து நீங்கள் உணவு சமைச்சிக்கலாம். ஆனால் அவங்க வந்து சுத்தமாக தயாரிப்பாங்களா? டாய்லெட்டுக்கு போயிட்டு நல்லா கையை சோப்பு போட்டு கழுவுறாங்களா? பாத்திரத்தை ஒழுங்காக சுத்தமாக கழுவுறாங்களா? இன்றைக்கி பார்த்தா அந்த லிக்விடு பாத்திரத்தை கழுவுற லிக்விடு ரசாயன கெமிக்கல் அதை வச்சு பாத்திரத்தை ஈஸியாக அழுக்கு போயிடுது. ஆனால் அதில் அந்த ரசாயனம் படிந்திருக்கிறது அந்த பாத்திரத்தில். அந்த பாத்திரத்தில் ரசாயனம் இருக்குது. அந்த பாத்திரத்தை கழுவுகிற அந்த கெமிக்கல் சோப்பு, அப்புறம் லிக்விட் சோப்பு பாத்திரத்தை அதெல்லாம் அதில் படிஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகுது. அதனால தான் எதுக்காகவும் நீங்கள் பிறரை நம்பாதீங்க. சோப்புக்காக பிறர் நம்புவீங்க, அந்த சோப்பு நம்ம தோலில் உள்ள இயற்கையான ஆரோக்கியத்தை போக்கிறது. அதனால தான் மற்றவங்கள நம்பக்கூடாது. அதனால் நம்ம உடலை நாமளே பார்த்துக்கணும். நம்ம உடம்பை நாமளே, நமக்கு தேவையான உணவு நம்ம உடம்பை நாமே பார்த்துக்கணும். இப்போ நம்ம பாத்திரத்தை கழுவணுமா, அதுக்கும் வந்து நம்ம இயற்கையில் இருக்கிற கறி சாம்பலை பயன்படுத்தணும். அதில் எந்த கேடும் வராது. சாம்பல் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க, சாம்பலை கூட. அப்போ எவ்வளோ ஆரோக்கியம் பாருங்கள். தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது நோயே வராது. நோய்களுக்கு காரணம் நம்ம மற்றவங்கள நம்புனது தான். அதான் அடிமைத்தனம். மற்றவங்களை எதிர்பார்த்து கிடக்கிறோம் பாருங்கள், அதான் அடிமைத்தனம். மற்றவங்களை கட்டாயப்படுத்தி நம்ம தேவையை அவங்கள வச்சு பூர்த்தி பண்ணுறோம் பாருங்கள், அதான் அடிமைத்தனம். அடிமைத்தனத்துக்கு கிடைச்ச அடி தான் இந்த நோய்கள். அடிமைத்தனத்துக்கு கிடைச்ச அடி தான் இந்த மனுஷங்க இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் மற்றவங்களை எதிர்பார்த்து மற்றவங்களை அடிமையாக வச்சு உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கல்ல, அதுக்கு கிடைச்ச அடி தான் உங்களுக்கு இது. நோய்களோடு சாவுங்க. அடிமைத்தனம் என்பது ஒரு குற்றம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றம் தற்காலிகமாக.
அந்த குற்றத்துக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அது குற்றம்தான். அந்த குற்றத்துக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த நோய்கள், இந்த இவ்வளோ துன்பங்கள். நாம் ஏமாற்றப்படுகிறோம், துரோகம் நமக்கு நடக்கப்படுகிறது, மக்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள் பிறரை நம்பியதால். அதனால் பிறரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இதில் இருந்து கற்றுக்கணும். தற்சார்பு, நம்ம எல்லா தேவையும் நானே உற்பத்தி பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் தேவையை நீங்கள் பாருங்கள், எங்கள் தேவையை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் தேவையான இருப்பிடத்தை நாங்களே கட்டிக்கிறோம். குடிசையில் வாழ்ந்தால் கூட அது நாங்கள் உருவாக்கியது, அது நம்பகமானது. அதில் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது என்னால் தான். எனது வாழ்க்கை தரத்தை நானே முடிவு செய்து கொள்கிறேன். நான் என்ன சாப்பிட்றேங்கிற நானே உருவாக்கி நான் முடிவு பண்ணிக்கிறேன். நான் நல்லது சாப்பிட்டாலும் கெட்டது சாப்பிட்டாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. எனக்கு அக்கறை இருந்தால் நல்ல உணவுகளை நான் சாப்பிட போகிறேன், நல்லதாக ஒரு குடிசை கட்டிக்க போகிறேன். எனக்கு அக்கறை இல்லைன்னா நான் மோசமான ஒரு குடிசை கட்டிக்கிறேன். ஆனால் அது என்னால் தான் நடந்தது. நான் எனக்கு நல்லது பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது நான் மற்றவங்களை எதிர்பார்த்து எனது தேவைகளுக்காக மற்றவங்களை எதிர்பார்க்கும்போது அவங்க எனக்கு கெட்டது பண்ணாங்கனாக்கா அதுதான் எனக்கு அவமானம். அதனால் மற்றவங்களை நம்பக்கூடாது. அதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை முறைக்கான ஒரு நெருக்கடி, கட்டாயம், நிர்பந்தம். தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது தவிர்க்க முடியாத தேவை. அந்த மாற்றம் இனிமே மாற்றம் என்பது நடக்க போகுது. மாற்றம் என்பது கண்டிப்பாக நடக்கும். 2040க்கு அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை தேடி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறத விட தற்சார்பு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். தற்சார்பு வாழ்க்கை முறையின் எல்லை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து பொருளையும் நீங்களே பண்ண முடியாது. இங்கே தற்சார்பு வாழ்க்கை முறையை வாழ முடியாது. இது பிற சார்பு வாழ்க்கை முறையால் உருவான உலகம். இது பிறரை சார்ந்து தான் வாழ வேண்டும் இங்கே இருக்கிற வரைக்கும். நீங்கள் தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு எல்லாரும் இந்த உலகத்திலே திரும்பிங்கன்னா அப்போவே இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே தற்சார்பு வாழ்க்கை முறை நீங்கள் வாழ்வதாக இருந்தால் அப்படியே இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துவிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்த வாழ்க்கை முறை, பிறர் சார்பு வாழ்க்கை முறை இதற்கு தேவை. இனிமேல் பிறக்கிற பசங்க இருக்காங்களா, 2024க்கு அப்புறம் 23க்கு அப்புறம் பிறக்கக்கூடிய பசங்க ஒரு ஒரு அதாவது அடிப்படை கல்வியை கற்றுப்பாங்க, எழுத படிக்க கற்றுப்பாங்க, சரளமாக எழுத படிக்க கற்றுப்பாங்க. ஒரு 10வதுக்கு அப்புறம்லாம் அவங்களால படிக்கவே முடியாது. அவங்க படிச்சுக்கிடவே மாட்டாங்க. அவங்களுடைய மூளையின் செயல்பாடு அப்படி தான். அவங்களுடைய மூளையின் செயல்பாடு தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு எளிதாக, அவங்க மென்மையானவர்கள் தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. பிறரை சார்ந்து வாழ்வதற்கு என்ன காரணம்னா, மனுஷங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்து போச்சு. அப்புறம் திறமையும் அதிகமாகுது. திறமையை அதிகப்படுத்துவதற்கு உணவும் ஒரு காரணம். அப்புறம் மூளையில் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குதா, ஓய்வே இல்லாமல் இடைவெளியே இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குதா, அது ஒரு காரணம். அதுதான் அடிப்படை காரணம்.
அதனால தான் பிறரை சார்ந்து ஒரு வேலையை மனுஷங்க வன்மையானவர்களாக மாறி போனதுக்கு அதான் காரணம். அப்படி மூளை வந்து தொடர்ச்சியாக ஓய்வு இல்லாமல் உழைக்குது. அதோட இப்போ இவங்க உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றாங்க, தானிய உணவுகளை சாப்பிட்றாங்க, உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்து போகுது. அப்போ தான் வந்து பிறருடைய தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு திறமை வந்து போகுது. மனுஷங்க மென்மையாக இருந்தால் என்னால் என்னுடைய தேவையை தான்ப்பா நான் என்னால் பண்ணிக்க முடியும், என் குடும்பத்தை தான் நான் பார்த்துக்க முடியும், என்ன தான் நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷங்க மென்மையானவங்களாக இருந்தால், எளிமையானவங்க. மனுஷங்க வந்து வன்மையானவர்களாக, வலிமை அதிகமானவர்களாக ஆகும்போது அவங்க மற்றவங்க தேவையெல்லாம் பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடம்புல வலிமை அதிகமாகும்போது மற்றவங்களோட தேவையெல்லாம் பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? வலிமை அதிகமாவதற்கு என்ன காரணம்? அந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றது, அது ஒரு காரணம். அப்புறம் மனதுக்குள் ஓடுகிற அந்த எண்ணங்கள், நினைவுகள், கனவுகள், யோசனைகள், கற்பனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு அது வராது. இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு அவர்களுடைய எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காது. அவங்களாம் தியானம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இனிமேல் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள் இடையே இடைவெளி. ஒரு எண்ணம் வருதுன்னா அப்புறம் ஒரு இடைவெளி, ஒரு கனவு வருதுன்னா ஒரு இடைவெளி, ஒரு யோசனை வருதுன்னா ஒரு இடைவெளி, நிறைய இடைவெளி இருக்கும். மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். அதனால் அவங்களால வந்து தொடர்ச்சியாக உழைக்க முடியாது. தொடர்ச்சியாக தொழிலெல்லாம் நாள் முழுதும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு 10 மணி நேரம், 12 மணி நேரம், 18 மணி நேரம், இந்த மாதிரி இனிமேல் உழைக்க முடியாது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளால் உழைக்க முடியாது. அவங்களால ஒரு டாக்டராகவோ, இன்ஜினியராகவோ, ஒரு வக்கீலாவோ, மருத்துவராகவோ, ஒரு அரசியல்வாதியாவோ, கலெக்டராகவோ, ஒரு ஆசிரியராகவோ, ஒரு மெக்கானிக்காவோ, ஒரு எலக்ட்ரிஷியனாவோ, ப்ளம்பராகவோ ஆக முடியாது. வேறு வழியே இல்லை. அவங்க எளிமையானவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் அவங்க மற்றவங்க தேவையெல்லாம் என்னால் பூர்த்தி செய்ய முடியாது, என்ன நான் பார்த்துக்கிறேன், மற்றவங்களுக்காகலாம் என்னால் உழைக்க முடியாது, மற்றவங்களோட தேவைக்காகலாம் என்னால் உழைச்சிக்கிட்டு ஒரு தொழிலை செஞ்சு அவங்க தேவையெல்லாம் நான் பூர்த்தி செய்ய முடியாது, அதனால் நான் என்ன நான் மட்டுமே பார்த்துப்பேன். அதனால் இப்போ தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு திரும்பிடுவாங்க இனிமேல் பிறக்கிற குழந்தைகள். இந்த உலகம் இருக்கும்போதே இனிமேல் தற்சார்பு வாழ்க்கை முறையில் அவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து ஏதாவது அவங்க வாழ்க்கை முறையே வித்தியாசமாக இருக்கும். அவங்களே அவங்க தேவையை சின்ன வயசில் படிப்பு அவங்களுக்கு தெரியும், நம்மளால் ஒரு இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ ஒரு விஞ்ஞானியாவோலாம் ஆக முடியாதுன்னு தெரியும் அவங்க. அதனால் அதை உணர்ந்துக்கிட்டு சின்ன வயசுலேயே அவங்க அப்படி ஒரு கனவே அவங்களுக்கு வராது. டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு அப்பா அம்மா சொல்லலாம். ஆனால் அது அந்த கனவு அவங்களுக்கு தெரியும், நம்மளால் இது ஆக முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் மேற்கொண்டு அப்போ இதை உணர்ந்த பெரியவங்க ஓஹோ உலகம் மாறப்போகுது, தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து எங்களால் எங்கள் தேவையை தான் பூர்த்தி பண்ண முடியும், எங்களால் இனிமேல் மற்றவங்க தேவையை பூர்த்தி பண்ண முடியாது, நான் ஒரு மருத்துவராகி மற்றவங்களுக்கு சேவை செய்ய என்னால் முடியாது, நான் ஒரு இன்ஜினியராகி ஒரு தொழிற்சாலையெல்லாம் என்ன நிர்வகிக்க முடியாது, அல்லது ஒரு வீடை கட்ட முடியாது, எனக்கு தேவையான குடிசையை தான் என்னால் கட்ட முடியும், அதுவே எனக்கு பெரிய கஷ்டம்.
எனக்கு தேவையான குடிசை கட்டுறதுவே எனக்கு மிகப்பெரிய பெரிய விஷயமா தெரியுது, அதுவே எனக்கு பெரிய சாதனையாகவும் தெரியுது. ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு திரும்பிடுவாங்க. அப்படியே இந்த இயந்திர அறிவியல் உலகம், என்ஜினியர்களுக்கு பஞ்சம், என்ஜினியரிங் யாரும் படிக்க வர மாட்டேங்கிறாங்க, மருத்துவம் யாரும் படிக்க வர மாட்டேங்கிறாங்க, கலெக்டருக்கு யாராலையும் படிக்க முடியலை, மருத்துவருக்கு யாராலையும் இனிமே பிறக்கிற குழந்தைகள் ஒரு 2040 வாக்கில் அந்த பிரச்சனை வரும். யாராலையும் மருத்துவராக முடியல, யாராலையும் அந்த படிப்பை படிக்க முடியல, அது கஷ்டம்னு சொல்கிறாங்க. 5வது வரைக்கும் தான் படிக்கிறாங்க, அதுக்கு மேலே பாடங்கள்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கவனமும் புரிய மாட்டேங்குன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க தற்சார்பு வாழ்க்கை முறை, என்னால் இது முடியாது அப்படிங்கும்போது எது அவங்களால முடியுமோ அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன வயசுலேயே வந்து அவங்க விவசாயம், இப்போ நகரங்களில் இருக்கிற இந்த சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு சுற்றுவாங்க. அப்புறம் லவ்வெல்லாம் வந்து இனிமேல் சின்ன பசங்க அவங்களால லவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. காதல்னு இறங்கிடுவாங்க. நம்மளால் படிக்க முடியாது, படிக்க முடியும் அப்படிங்கும்போது தான் காதல், நட்பு இதெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு, விளையாட்டு இதெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. இனிமேல் அவங்களால படிக்க முடியாதுன்னு தெரியும் போது காதலிக்க தொடங்கி விடுவார்கள். காதலுக்கு யாராலையும் அவங்களுக்கு தடைப்பட முடியாது. நட்பு, நண்பர்களோடு தோழிகளோடு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, ஆட ஆரம்பிச்சிருவாங்க, பாட ஆரம்பிச்சிருவாங்க, கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க சொல்கிற கதைகள்லாம் பாருங்கள், அவங்க பாடுற பாடல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்ச அந்த பாடலாக தான் இருக்கும். அவங்க சொல்கிற வரைகிற ஓவியங்களை பார்த்தீங்கன்னா நான் வரைந்த அந்த ஓவியங்களாக அது போன்று தான் அது இருக்கும். நான் எழுதுகிற கவிதையை தான் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எழுதுவாங்க. அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு 100க்கு 100 உண்மைங்கிறது. ஆஹா, எதிர்காலம் அவ்வளோதான், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற ஆரம்பிச்சிருவீங்க. பெரிய மாற்றத்தை இந்த உலகம் சந்திக்க போகுது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம மாறப்போகிறோம். பிறர் சார்பு வாழ்க்கை முறை 2040ஓட முற்றுப்புள்ளி. இனிமே பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் இந்த உலகத்தில் நடக்க போகுது. பெரிய பெரிய மாற்றம் எதிர்காலம். இப்போ நான் சொல்கிறது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் சின்ன பசங்க வந்து அவங்க வாழ்ந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடியே இப்போ நான் சொல்கிறது உண்மை தான் அப்படின்னு உறுதி ஆயிடுச்சுனாலே போதும், சட சட சடன்னு இந்த சீட்டு கட்டி சரிகிற மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகம் சரிஞ்சிரும், நில குலைஞ்சிரும். அதுக்குள்ளே நான் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா பொறுமையாக இருந்து நிதானம் காட்டி உடனே வந்து அடுத்த வாழ்க்கைக்கு தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்ற அந்த உலகத்தை வடிவமைச்சிருக்கேன் நான். அதை உலகம் முழுக்க நிறுவ ஆரம்பிச்சிருங்க. சும்மா வந்து அவசரப்பட்டுக்கிட்டு திரும்பவும் அடிச்சு புரண்டு விவசாய நிலத்தை நோக்கி ஓடாதீங்க. இப்போ அரசாங்கம் எல்லாமே இருக்குது. என்னுடைய வடிவமைப்பை பயன்படுத்தி தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ஏற்ற அந்த வடிவமைப்பு, அந்த உலகத்தை உலகம் முழுக்க நிறுவுங்க. நிறுவிட்டு மாறுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அவசரப்படாதீங்க, அடிச்சிக்காதீங்க.